எவன் கவிஞன்? இலக்கணமேதும் உண்டா என்ன? ஆம், இலக்கணம் உண்டு. உன் முகம் பார்த்து மொத்தமாய் திரளும் வார்த்தைகளில் சிரத்தையுடன் ஒவ்வொன்றாய் தேர்வு செய்து கவிமாலை கோர்க்கிறேனே, நான் கவிஞன்தான். எவன் ரசிகன்? இலக்கணம் உண்டா என்ன? ஏன் இல்லை, இலக்கணம் உண்டு. உச்சி வெயிலில் நின்றிருந்தாலும் உன் ஓர விழிப்பார்வையின் தாக்கத்தால் கூச்சத்துடன் குதூகலிக்கும் என் குட்டி இதயத்தின் பாடு நாடறியாது. ஆம், நான் ரசிகன்தான். தூரங்களும் தவிப்புகளும் போதும் என் கண்மணியே. இதுவரை கற்பனையில் கவிபாடி கண்மூடி ரசித்து வந்த என்னை கரம் பிடித்து வாழ்நாளெல்லாம் அன்பிக்க கொஞ்சம் கூடத்தான் வாயேன். அங்கே அந்த பூக்கள் தூவிய மஞ்சத்தில் உன்முகம் பற்றி விழியில் விழி ஒற்றி திகட்ட திகட்ட கவிபாட வேண்டும். உந்தன் இடையில் விரல்களால் கோலமிட்டு விடியும் வரை உன்னை ரசிக்க வேண்டும். என் வாழ்வின் பேரவா இது.